வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Jancy S YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் மருதாணி செடியில் வந்து எப்படி நம்ம பதியம் போடலான்னு பார்ப்போம். பாருங்கள், இது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்க மருதாணி செடி நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ மருதாணி செடி வந்து நம்ம மருதாணி வந்து கையில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இதில் நமக்கு வந்து மரம் இல்லாட்டியும் வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை. நம்ம மாடி தோட்டத்தில் வீட்டு தோட்டத்தில் எல்லாமே வளர்க்கலாம். இப்போ வந்து இதில் பதியம் போடுறது எப்படின்னு பார்ப்போம். நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு குச்சி ஒடிச்சு பதியம் போட்டேன். நல்லா தான் வளர்ந்துருக்கு. பாருங்கள், ரொம்ப தடிமனே தேவையே இல்லை. பாருங்கள், இந்த இந்த தடிமன் இருந்தால் கூட போதும். பாருங்கள், இதை ஒடிச்சு ந ஒடிச்சாலே வந்துடும். இல்லாட்டி சிசர் வச்சு கட் பண்ணி எடுக்கலாம். எடுத்துட்டு இந்த இடத்த வந்து நம்ம அப்படியே இப்படி ஒரு இதில் வந்து ஊனி விட்டால் போதும், நமக்கு வந்து வேர் விட்டு வளர்ந்துரும். இதே மெத்தடில் தான் நான் வந்து இந்த செ இந்த குச்சி நட்டு வச்சேன். பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ தழைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அழகாக நிறைய இலை வந்து நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. பாருங்கள், இது வந்து நான் நட்டு ஒரு ரொம்ப வெயில் படாத இடத்துல வந்து வச்சுட்டேன். நல்லா வளர்ந்து நமக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ இதாக பெருசாக நிறைய பக்க கிளையெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கீழே வேர் வந்து கட்டாயம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம எப்படி அதை எடுத்து பார்க்கலான்னா, நம்ம வந்து ப டக்குன்னு வந்து அப்படியே வேரோடு பறிக்கக்கூடாது. அதுக்கு பக்கத்தில் இருக்க மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்படி எடுத்து விட்டுட்டு வந்து நம்ம எடுத்தோம்னா வந்துடும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ வேர் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு மாதத்துல நம்ம வந்து புதிய செடி வளர்க்க முடியும். பாருங்கள், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you viewers.